ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பருப்பு சுழியம் எப்படி செய்கிறதுன்னு தாங்க நாங்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்துட்டு நாங்கள் கடலப்பருப்பு நூற்றம்பது கிராம் நம்ம எடுத்துருக்கோங்க. அதை மூணு மணி நேரம் ஊற வச்சு அதை இப்போ நம்ம வேக போட்டிருக்கோம். பருப்பு ஒரு பக்கம் வெந்துட்டுருக்குதுங்க. நம்ம வந்துட்டு ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துகிட்டு அதில் வந்துட்டு ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை, ஒரு அரை ஸ்பூன் வந்துட்டு உப்பு க சேர்ந்து கலந்து வச்சுக்கலாம். மைதா மாவு கரைக்கிறதுக்காகங்க. இதில் ரெண்டு கப் மைதா மாவு எடுத்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தோசை மாவு பதத்துக்கு நம்ம பேட்டர் தயாரிச்சுக்கலாங்க. பருப்பு நல்லா வெந்துருச்சுங்க. நம்ம இப்படி அமுத்தி பார்த்தா உடையணும். நல்லா வெந்திருக்கு. ஏலக்காய் தொப்பை நீக்கிட்டு விதையை மட்டும் எடுத்து வச்சுருக்கோம், சேர்த்துக்கலாங்க. பருப்பு நல்லா ஆறிடுச்சுங்க. நம்ம வந்துட்டு மாவு எடுத்தோம் இல்லைங்களா, அதே கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. மிக்சியில் நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாங்க. நைஸாக அரைக்க வேண்டாம், நல்லா கொர கொரன்னு இருந்தால் போதும். இந்த இதில் அரைச்சாச்சுங்க. இதில் கொஞ்சம் லைட்டாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம இன்னும் நைஸாக கொஞ்சம் நைஸாக எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சாச்சுங்க பருப்பை. அடுப்பில் வாணலி வச்சு அதில் நம்ம எண்ணெய் எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பருப்பை வந்து உருண்டை பிடிச்சி மைதா மாவில் போட்டு எடுத்து எடுத்து நம்ம எண்ணெயில் போட போகிறோம். நல்லா இந்த அளவுக்கு உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாங்க.
ஐயோ சட்டுவா.
இப்போ இந்த உருண்டையெல்லாம் மைதாவில் எடுத்து போட்டுட்டு இந்த மாதிரி நம்ம பால்ஸ் ஃபுல்லாக எடுத்து உள்ளே போட்டுக்கலாங்க எண்ணெயில்.
அதை எடுத்துட்டு போ.
ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டுங்க. இப்போ அஞ்சு நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். சுவையான பருப்பு சுழியம் ரெடிங்க. Thank you for வாட்சிங்.